வணக்கம். அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள செட்டிக்குளம் சாலையில் எட்டு மாதங்களாக நீளும் குடியிருப்பு பிரச்சனை மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது. நெடுஞ்சாலை விரிவாக்க பணிக்காக இந்த பகுதி அரசு மூலம் கைப்பற்றப்பட்டது. அந்த நேரத்தில் பதினெட்டு குடும்பங்கள் அங்கு வசித்திருந்தனர். எட்டு மாதங்களுக்கு முன்பு இந்த திட்டத்தின் பெயரில் அதிகாரிகள் J C B இயந்திரங்களை பயன்படுத்தி அங்கு இருந்த குடிசைகளை இடிக்க பலரின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அரசு இடமாற்றம் வழங்கியது, எனினும் அதில் குறைபாடு உள்ளது கவலைக்கிடமே. பதினெட்டு குடும்பங்களில் ஐந்து குடும்பத்திற்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் அவர்களின் பழைய வாழ்க்கை முறைக்கு முற்றிலும் புறம்பாக. பலர் விருப்பமில்லாமல் வெளியேறிய நிலையில் இந்த ஐந்து குடும்பங்கள் மட்டுமே தார்பாயின் மூடல் குடிசைகளில் வசிப்பது கவலைக்கிடமே. போராட்டங்களையும் தங்குவதற்கான இடத்தையும் கேட்டு பலமுறை அரசுக்கு மனு கொடுத்திருந்தும் பிரச்சனை.